இப்போ இந்த SIR வந்து கொண்டு வர்றாங்க. அதில் வந்து இவ்வளோ இவங்க எல்லாரும் பேசுனதுலேயே உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும், எதிர் மனநிலை எப்படி இருக்குது, அதை ஆதரிக்கக்கூடியவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, ஏற்கனவே கூட நம்ம இது சம்மந்தமாக வந்து பேசியிருக்கோம். இப்போ இந்த SIR அப்படின்றது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும், இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் அவசர கதியாக இருக்குது அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரே பார்வையாக இருக்குது. இன்னொன்று, பீகாரில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடத்தி பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்றது விஷயம். இதுல உண்மையிலேயே அவசர கதி இருக்கா? இதுல வந்து எவ்வளவு தூரம் வந்து இது இந்த நடைமுறை வந்து சரி? இதுல என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு?
பொதுமக்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து, நம்ம இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லாம பொதுவா என்ன SIR பத்தின உண்மையான தகவல்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 1951ல இருந்து 2004 வரைக்கும் 8 SIR நடந்திருக்கு.
ம்.
இன்னைக்கு நடக்க போற SIR வந்து 9வது SIR.
ஆமா. ம்.
இது என்னமோ புதுசா வந்து இப்ப பாரதிய ஜனதா வந்துதான் இந்த SIR நடத்துறாங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டப்படுது. அது முற்றிலும் தவறு.
ம்.
அப்போ இன்னைக்கு வந்து பீகார்ல நடத்துனாங்கன்னா பீகார்ல இப்ப அடுத்த மாசம் 4ஆம் தேதி எலெக்ஷனுக்கே போக போறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னா, இன்னைக்கு பீகார்ல ஆல்ரெடி வந்து இந்தியா கூட்டணி வந்து அவங்களுடைய தோல்வியை வந்து ஒப்புக்கொள்றாங்கிறது நமக்கே ஒரு சந்தேகமா கேள்வியை வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம்.
அப்ப இந்த கூட்டணி, சீட்டு பங்கெடுப்பு இது எல்லாம் எதுக்காக வருது? அப்ப வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமா இருக்கு நமக்கு. வந்து இன்னைக்கு ஒரு முருகானந்தம் அதே மாதிரி ஒரு கேள்வி சொன்னாரு, வரக்கூடிய அத்தனை IAS ஆபீசரும் ஏன் வந்து ECI officer Gujarat cadre, Gyaneshkumar வந்து கேரளா கேடர், அவர் வந்து குஜராத் கேடர் இல்லை.
குஜராத் கேடர்ல இருந்து வராங்க. ம். ம்.
சோ
ம்.
இல்ல, அமித்ஷா கீழே வேலை செஞ்சவர் அவரு.
அப்ப வந்து இந்த மாதிரி
ம்.
அமித்ஷா கீழே அவர் வேலை செஞ்சாரா இல்லையா?
நம்ம வந்து பொய்யான
முருகானந்தம் ஒரு நிமிஷம், இல்ல ஆன்லைன்ல இருக்காரு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல இல்ல, 10 வருஷத்துல
இல்ல, அடுத்த சுற்றுல நீங்க பதில்
இந்த மாதிரி பொய்யான
எத்தனை குஜராத்
சொல்லுங்க.
தகவல்களை
அவர் இவ்வளவு
கேடர் ஆபீசர்ஸ்
வந்து
நேரம் அமைதியா
போயிருக்காங்க நீங்க
சொல்லிட்டு
இருந்தாரு,
சொல்லுங்க.
போகக்கூடாது.
அவர் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தாரு. ஒரு நிமிஷம், அடுத்த சுற்றுல நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
இல்லை, என்னன்னா நம்ம மக்கள் கிட்ட சொல்லும் போது ஒரு சரியான கரெக்டான தகவல்கள் தான் கொண்டு போகணுமே ஒழிய அவங்கள வந்து மிஸ்கைட் பண்ணிடக்கூடாது.
ம். ம். ம்.
மக்களுக்கு சரியான தகவலை கொடுத்துட்டோம்னா அவங்க என்ன வேணா முடிவெடுக்கட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, அவங்க எந்த ஸ்டாண்ட் வேணா எடுக்கட்டும்.
சரி.
அப்ப இன்னைக்கு வந்து ஒரு SIRங்கிறது, இப்ப துரை கூட சொன்னாரு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் இருக்குன்னு.
ம்.
ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், ஸ்பெஷல் intensive ரிவிஷனுக்கு entirely நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
இப்ப ஃபார்ம் 6 ஃபார்ம் 7ங்கிறது வந்து ஏற்கனவே புதுசா வாக்காளர்களை சேர்த்தக்கூடியது, பழைய வாக்காளர்களை எடுக்கக்கூடியது.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, என்னுடைய தகப்பனார் வந்து போன ஆகஸ்ட் மாசம் இறந்தாரு.
ம்.
நான் இன்னைக்கு போய் வந்து அவருடைய வாக்கு அடையாள அந்த வாக்காளர்கள் இருந்து அவர் பட்டியலை நீக்கிறதுக்காக நான் போய் மெனக்கெட்டு நான் ஃபார்ம் கொடுக்கல.
ம்.
இந்த மாதிரி ஃபார்ம் வந்து புதுசா ஒரு வாக்காளர்கள் சேர்க்கும் போது நிறைய பேர் வந்து முனைப்பை எடுத்து வந்து புதிய வாக்காளர்கள் சேரணும்னு முயற்சி பண்றாங்க.
ம். ம்.
ஆனா இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து இறந்து போகும் போது அவங்க வந்து அந்த முயற்சியை எடுக்கிறது இல்லை.
சரி. ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் போகும்போது, ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுடைய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படிங்கறத நான் பாக்குறேன்னா, இன்னைக்கு இந்தியாவுல நடக்கக்கூடிய எந்த ஒரு தேர்தலா இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் மாநில தேர்தலா இருந்தாலும் ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கு உண்டான தேர்தலா இருந்தாலும் அது ரொம்ப அக்யூரேட்டான ஒரு ஓட்டர் லிஸ்டை வச்சு நடத்தப்படணும். ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா இருக்கணும்.
ஆமா.
அந்த வாக்காளர்கள் வந்து ரொம்ப கரெக்டான வாக்காளர்களா இருக்கணும். இப்ப முருகானந்தம் வந்து அவர் கேட்ட கேள்வியில எனக்கு ரொம்ப என்ன உடன்பாடு உண்டுன்னா, அப்பா பேரை வந்து ABCD எல்லாம் போட்டிருக்கிறீங்களேங்கிறது இது வந்து நியாயமான கேள்வி அவர் கேட்டது.
ம்.
இந்த கேள்வி வந்து போன தடவை இந்த பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டை எழுப்பி அதுக்கு கேள்வி கேட்கும் போது கூட இந்த கேள்வியை வந்து அங்க இருக்கிறவங்க கேட்பாங்க, இதுக்கு ஒரு விளக்கம் வரும்னு பார்த்தா டோர் நம்பருக்கெல்லாம் அந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஆனா தகப்பன் பெயர்ல வந்து இந்த மாதிரி ஆல்பாபெட்டை போட்டிருக்கிறீங்களே, இதுக்கு என்ன விளக்கங்கிற கேள்வியும் வரல, பதில் அந்த இடத்துல வராம போயிடுச்சு.
ம்.
அது வந்து கட்டாயமா முருகானந்தம் அவர்கள் கேட்கிற மாதிரி அதுக்கு வந்து கட்டாயமா பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமையா தான் நான் பாக்குறேன்.
ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு SIR நடக்குதுன்னா இந்த SIR வெறும் எலெக்ஷன் கமிஷன் மட்டும் நடத்துறது இல்ல, அதை நம்ம எல்லாமே தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு பூத் லெவலுக்கும் பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருக்காங்க. இப்ப பீகார்லயே வந்து பாத்தீங்கன்னா 12 அந்த மாநில கட்சிகளை சார்ந்த 1,60,813 பூத் லெவல் ஏஜென்ட் இதுல இன்வால்வ் ஆயிருந்தாங்க இந்த ப்ராசஸ்ல.
ம்.
அப்போ இதுல பிஎல்ஓவை தாண்டி பூத் லெவல் ஆபீசர்ஸ தாண்டி பிஎல்ஏஸ் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து அதிகமான அளவுக்கு இருக்காங்க.
ம்.
அதோட ஒவ்வொரு வீட்டுக்கும் இவங்க அனுமதிக்கப்பட்ட இந்த நாட்கள் ஒரு மாசம். இப்ப நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 4ல இருந்து, சாரி இப்ப அடுத்த மாசம் ஆமா நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் அந்த 30 நாள் நடக்க போகுது. அந்த 30 நாளைக்குள்ளார ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் குறைந்தபட்சம் 3 தடவை வந்து அந்த எனுமரேஷன் டீம் வந்து அவங்க பர்சனல் விசிட் பண்ணுவாங்க.
போகணும். ஆமா. ம்.
அதோட இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இன்னொரு தவறான கருத்து என்ன படுதுன்னா, 12 ஆவணங்களையும் கொடுக்கணும், 11 ஆவணங்கள். இப்ப பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா 11 ஆவணங்கள், 11 ஆவணங்களும் கொடுக்கணும். இல்ல, இந்த 11ல ஏதாவது ஒண்ணு கொடுத்தா போதும்.
ம். ம்.
அடுத்தது இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா, ஆதாரையும் இது கூட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரையும் சேர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இப்ப பீகார்ல கூட வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப்பை நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணுங்கிற மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனா இந்த இடத்துல வந்து இப்ப நடக்க போற இந்த செகண்ட் பேஸ்ல வந்து அந்த சிட்டிசன் ப்ரூவ் பண்றதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை இல்ல, நீங்க அதனால வந்து ஆதார கன்சிடர் பண்ணலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு தேர்தல் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பீகார்ல சொன்ன அந்த 11 லிஸ்டோட கூடுதலா ஒண்ணு ஆதாரையும் இது கூட இணைச்சு இன்னைக்கு 12 டாக்குமெண்ட் நம்ம இப்ப தமிழ்நாட்டில் இருக்கவங்க கொடுக்கலாம்.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னைக்கு 2002
ஸோ இப்போ சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஆதார் கார்டு இருந்தா போதும், ஓட்டர் ஐடி கன்ஃபார்ம், அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமா. இப்ப என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இதே வந்து கடைசியா எடுத்த எனுமரே இது வந்து பாத்தீங்கன்னாக்கா SIR வந்து 2002 to 2004ல எடுத்திருந்தாங்க.
ம்
அந்த ரோலுல உங்களுக்கு அந்த எலெக்ஷன் உங்களுடைய ECI நம்பரை அடிச்சு நீங்க எபிக் நம்பர் அடிச்சு நீங்க அதுல பார்த்து அந்த இதுல உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க எந்த விதமான டாக்குமெண்ட்டும் நீங்க சப்மிட்டே பண்ண வேண்டியது இல்லை.
ம் ம்
அந்த எனுமரேஷன் ஃபார்ம் மட்டும் ஃபில் இன் பண்ணீங்கன்னா போதும்.
ம்
அந்த ஃபார்ம்ல இல்லாதவங்க சப்போஸ் இந்த 2004ல வந்து அந்த கடைசி அந்த SIRல வந்து தமிழ்நாட்டினுடைய டேட்டாவுல வந்து நம்ம என்னுடைய உதாரணத்துக்கு என்னுடைய எபிக் நம்பர் அதுல இல்லைன்னா நான் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லயே ஃபில் பண்ணிடலாம்.
ம்
இப்ப பீகார்ல கூட வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஃபார்ம் இருந்துச்சு, ஆன்லைன் ஃபார்ம் இருந்துச்சு.
ம்
இப்ப வந்து ஆன்லைனே பண்ணிட்டாங்க.
சரி.
நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்றது கூட ஆன்லைன்ல நீங்க ஸ்கேன் பண்ணி சப்மிட் பண்ணிடலாம். இந்த 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணங்களை வந்து நீங்க சப்மிட் பண்ணலாம்.
ம்
அப்போ இந்த இடத்துல இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க SIR எப்ப நடத்தும் போதும் வந்து பாத்தீங்கன்னா அந்த விண்டோ பீரியடுங்கிறது 30 நாள் தான். அப்ப இந்த 4ஆம் தேதி டிசம்பர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து பப்ளிஷ் பண்றாங்க. டிராஃப்ட் ரோல் எப்ப பப்ளிஷ் பண்றாங்கன்னா 9th டிசம்பர்ல டிராஃப்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ம்
அந்த 9th draft publish ஆனதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது வந்து உங்களுக்கு கிளைம்ஸோ இல்ல வந்து அப்ஜெக்ஷன்ஸோ இருந்துச்சுன்னா அது இந்த பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்க பாருங்க, கட்சியினுடைய BLAs, வாக்காளர்கள் மட்டும் இல்ல BLAs கூட நீங்க அந்த கிளைம் ரிஜெக்ஷனை வந்து நீங்க ஃபைல் பண்ணலாம், அப்ஜெக்ஷன்ஸை ஃபைல் பண்ணலாம்.
ம் ஆ ம் ம்
அதுக்கு கொடுத்திருக்கிற விண்டோ பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி டிசம்பர்ல இருந்து 8ஆம் தேதி ஜனவரி 2026 வரைக்கும் நீங்க அப்ஜெக்ஷன் கிளைம்ஸ் நீங்க வந்து ஃபைல் பண்ணலாம்.
ம்
அது பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு.
ம்
அந்த ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து 9ஆம் தேதி அந்த கிளைம்ஸ் அப்ஜெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிற அன்னையில இருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் அந்த ப்ராசஸ் நடக்கும்.
அதாவது டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 31 வரைக்கும்,
ஜனவரி 31 வரைக்கும் அந்த ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடந்து, அந்த ப்ராசஸ் நடந்து ஃபைனல் எலக்டரல் ரோல் எப்ப பப்ளிஷ் ஆகும்னா 7ஆம் தேதி பிப்ரவரியில தான் ஃபைனல் எலக்டரல் ரோல்.
2 மாதங்கள். ஆ ம் ம் ஆமா. ம்
அப்போ இப்ப நீங்க வந்து இதுல பொதுமக்கள் தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த SIRங்கிறது பல படிநிலைகளை கொண்ட ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இது.
ம்
அப்போ இதை செய்ய வேண்டிய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி யாருகிட்ட இருக்குதுன்னா நம்மளுடைய ஆர்டிகல் 324, ஆர்டிகல் 326, அதே மாதிரி ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1950ல இருக்கக்கூடிய section 16 and 19, registration of electors rule 1960, இதுல எல்லாத்துலயுமே வந்து கான்ஸ்டிடியூஷனல் பவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலும் நியாயமான முறையிலையும் நேர்மையான முறையிலையும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நடக்கக்கூடியதுக்கு ஒரு அத்தாரிட்டி யாருன்னா அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான்.
ம்
அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியலை சீர்திருத்துறதுக்கு, சரி செய்யறதுக்கு, வாக்காளர்களை விடுபட்டவங்களை இதுல வந்து இணைக்கிறதுக்கு ஏன்னா இப்ப வாக்காளர்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை இருந்தாலும் அதுல விடுபட்டவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ம்.
இப்ப நம்ம பல இடத்துல பார்த்தோம். இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப இன்னைக்கு சமீபமா இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் வந்துச்சு. டி நகர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் எம்எல்ஏ வந்து அந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார்.
ஆமா. ம்.
அவர் தோத்தது வந்து 2021 வெறும் 137 ஓட்டுல தான் நான் தோத்து போனேன்.
ம்.
1999ல வந்து 96ல வந்து வாக்காளர் பட்டியல்ல இருந்தது 2,08,349 பேரு.
ம்.
25 வருஷம் கழிச்சு 2021ல வாக்காளர் பட்டியல்ல இருந்தது வெறும் 2,45,005 பேர் தான்.
ம்.
அப்ப 25 வருஷத்துல வெறும் 36,656 வாக்காளர்கள் தான் சேர்த்திருக்காங்களா இந்த தொகுதியிலங்கிற ஒரு சந்தேகத்தையும் வைக்கிறார்.
ம்.
அப்போ இந்த இடத்துல அதனாலதான் நான் சொன்னேன், இது அரசியல் கட்சிகளினுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பொதுமக்கள் உங்களை மாதிரி என்ன மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் யார் ஒருத்தருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமையும் தகுதியும் இருந்து அவங்க இந்த எலெக்ஷன் ரோல்ல இல்லைன்னா அந்த பழியும் குற்றச்சாட்டும் எலெக்ஷன் கமிஷனை தான் சார்ந்தது.
ம்.
நாளைக்கு அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்போம்.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சி யாரு வேணா வரலாம், யாரு வேணா மாறலாம், அதை பத்தி நம்ம கவலை இல்லை.
ம்.
அப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுடைய சரியான வேலையை செய்யணுங்கும் போது அவங்களுடைய அரசியல் கட்டமை, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையையும் பரவரையும் அவங்க யூஸ் பண்ணி இந்த SIR செய்யும் போது அதை நம்ம வரவேற்கணும். இதுல முறைகேடு வந்துருமாங்கிற ஒரு சந்தேகம் வரும்போது அந்த முறைகேடுகளை கண்காணிச்சு தடுக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகளையும் இதுல ஈடுபடுத்தி தான் செய்யறாங்க.
ம். ம்.
வெறும் அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் மட்டும் இல்ல.
நாளைக்கு மீட்டிங் இருக்கு அவங்க கூட. ம். ம்.
இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அதிமுகவும் வந்து இதுல இன்னொரு என்ன சந்தேகம் எழுப்புறாங்கன்னா, இப்ப திமுக மட்டும் சந்தேகம் இருக்கலாம், அதிமுக என்ன எழுப்புறாங்க, இல்ல இது வந்து எக்ஸிக்யூட் பண்றது வந்து மாநில தேர்தல் அதிகாரிகள் தான் பண்ண போறாங்க, அப்ப இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து ஏதாவது பூதல் பண்ணிட்டா என்ன பண்றதுங்கிறது ஜெயக்குமார் அவர்கள் பேசுறாரு.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனை சொல்றதும் அவங்க இந்த எலெக்ஷன் கமிஷனை சொல்றதும், அதனாலதான் நான் சொன்னேன் அரசியல் கட்சிகள் சொல்றதை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்.
அப்ப இங்க யாரையோ ஒருத்தரை நம்ம பண்ணும் போது நமக்கு constitutional authority election commission of India தான்.
சார், இந்த டைம் ஃப்ரேமுக்கு நீங்க கொடுத்த விளக்கம் வந்து போதுமானதா இருக்கா? டைம் ஃப்ரேம் அவங்க வந்து இப்போ அவசர கதியில நடக்குது, மழை காலமா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சிஎம் சொல்றாரு. அதை எந்த அளவுக்கு வந்து நம்ம இதுல பாயிண்டா எடுத்துக்கலாம்? இப்போ டிஎம்கேல இருந்து வலியுறுத்தி சொல்றது வந்து இது ரொம்ப அவசர கதி, எப்படி வந்து கரெக்டான இதை எடுக்க முடியும், அப்போ அவங்க அவங்க தோதுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்கன்றது அவங்களோட பாயிண்ட்.
இல்ல இப்ப இது இல்ல இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா நான் போன தடவை பீகாருக்கு பேசும்போது கூட சொன்னேன், அப்ப வந்து ஜூன் ஜூலைல தான் அவங்க பண்ணுனாங்க.
ஆமா. ம்.
இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 5வது மாசம் நவம்பர் எடுத்தீங்கன்னா 5வது மாசத்துல எலெக்ஷன் அங்க.
ம். ம்.
இப்ப நமக்கு வந்து இந்த நவம்பர் டிசம்பர்ல எடுக்க போறாங்க, ஏப்ரல் மேல எலெக்ஷன், இது 5வது மாசம்.
ம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் இதை முன்னாடியே செய்யலாமா? தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நீங்க வந்து இப்ப இது வந்து ஜனவரியில வந்து, ஏன்னா இன்னொரு எக்ஸசைஸ் அவர் அந்த சம்மரி ரிவிஷனை பத்தி பேசினார் இல்லையா, அந்த சம்மரி ரிவிஷன் வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி இயர் பண்ணி ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு எலக்ட்ரல் ரோல் வந்து பப்ளிஷ் பண்றாங்க.
ம். ம்.
எல்லா மாநிலத்திலயுமே ஜனவரி மாசம் 1ஆம் தேதி ஒரு எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் பண்றாங்க.
ம்.
ஆனா இப்ப அவங்க பண்ண போறது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறனால அந்த சம்மரி ரிவிஷனுக்கு இதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது
இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அவர் முருகானந்தம் சார் வந்து ஒரு ஒரு டவுட் ஒன்று சொல்லியிருந்தார். ஒரு ஒரு வயதான ஒரு நபர் இருக்கிறாரு, ஒரு 80 வயசு ஒரு 85 வயசு உள்ள ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த ஆவணத்தை வந்து கொண்டு போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை இந்த ஆவணங்கள் அவங்க கிட்ட இல்லாம இருந்து அவங்களுடைய ஓட்டு உரிமை வந்து பறிபோகலாம், என்ன பண்றது, அவங்களே நீங்க கருத்துல கொள்ளணும்னு கேட்டிருந்தாங்க.
அவர் முருகானந்தம் எழுப்புனது வந்து நியாயமான கேள்வி.
ம்.
இப்ப அந்த மாதிரி 82 வயசு 80 வயசுக்கு மேல ஆனவங்க எல்லாம் 2002 2004 அந்த கடைசி 8வது ரிவிஷன் SIR பண்ணாங்க பாருங்க.
ஆமா. ம்.
அப்பயே அவங்க வாக்கு அளிச்சிருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
இப்ப 80 வயசு ஆனவங்க அன்னைக்கு வாக்கு இல்லாம இருந்திருக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அப்ப இந்த கடைசி SIRல உங்களுக்கு வாக்குரிமை இருந்துச்சுன்னா அவங்க எந்த டாக்குமெண்ட்டுமே சப்மிட் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
அதனாலதான் இந்த கண்டிஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த கட்சி என்ன சொல்லுது அந்த கட்சி என்ன சொல்லுதுங்கிறது மட்டும் கட்சி சார்பாக நம்ம போய் எதையும் அணுகாம, நமக்கு இன்னைக்கு போய் இன்டர்நெட்ல அடிச்சீங்கன்னா இன்னைக்கு ஏ எரால உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
நீங்க எந்த சந்தேகம் இருந்து அடிச்சீங்கன்னாலும் உங்களுக்கு கட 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 கொட்டுது இன்ஃபர்மேஷன்.
சரி.
அப்ப நமக்கு இவர் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, 80 வயசு ஆனவர் 2002ல அவர் ஓட்டு போட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு 60 வயசு இருக்கும்.
ம்.
அப்ப அந்த 82 வயசு இன்னைக்கு ஆனவர் அன்னைக்கு 60 வயசுல ஓட்டு போட்டு இருந்திருப்பாருல்ல. அப்ப அந்த 2002 லிஸ்ட்லயே அவருடைய பேர் இருந்திருக்கும்.
ம். சரி.
அப்படி இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து எந்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்தது நீங்க அந்த 11 டாக்குமெண்ட் 12 ஆதாரையும் சேர்த்து இப்ப 12.
ம்.
அப்ப இன்னைக்கு இந்த 12 டாக்குமெண்ட் கூட இல்லாம ஒரு குடிமகன் ஒரு மாநிலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அது அந்த மாநில அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட களங்கம் இல்லையா அது?
ம்.
அப்ப எந்த விதமான இந்த மாதிரி ஒரு சான்று கூட இல்லாம ஒரு மாநிலத்துல ஒரு குடிமக்கள் தமிழ்நாட்டுல ஒரு நம்ம வந்து எவ்வளவோ முன்னேறிய மாநிலம்ங்கிறோம், அந்த மாநிலத்தை விட நாங்க எப்படி இருக்கோம், நம்ம வந்து வெளிநாட்டு கூட தான் நமக்கு காம்படிஷன் சொல்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ம்.
அப்ப தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்கள் இந்த 12 டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் கூட இல்லைன்னா அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நம்மளுடைய இதுவரைக்கும் ஆண்ட அரசாங்கங்கள், நான் எந்த கட்சியும் நான் பாகுபடுத்தி பிரிக்க விரும்பல.
ம். ரேஷன் கார்டை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்கல்ல நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட், அதை ஏன் இப்போ எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல, ரேஷன் கார்டை வச்சு மகளிர் உரிமை தொகை கூட கொடுக்கறது இல்ல.
ம். ம்.
ஏன் ரேஷன் கார்டை மட்டும் வச்சு மகளிர் உரிமை கொடுக்கறது இல்ல?
ம்.
ரேஷன் கார்டுல எவ்வளவு ஊழல் நடந்திருக்குங்கிறது எல்லா அரசாங்கங்களுக்கும் தெரியும்.
ம்.
அப்ப அதுல வந்து எந்த ஒவ்வொரு தடவையும் அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எத்தனை ரேஷன் கார்டுகளை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு கண்டினியூஸ் ப்ராசஸா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த இடத்துல எபிக்க கூட நீங்க ஏன் எடுத்துக்கலன்னு கேட்டாங்க.
ம்.
ஆனா நான் வந்து அந்த பீகார் டைம்ல சொல்லியிருந்தேன், இப்ப கரெக்ட் பண்ண போறதே எபிக்க தான்.
ம்.
அப்ப நீங்க எதை சரி செய்யறீங்களோ அதையே நீங்க எப்படி ஆவணமா எடுத்துக்க முடியும்? ஆனா ஆதாருக்கு நான் வந்து கட்டாயம் நான் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தேன்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா இப்ப முருகானந்தம் சொல்ற மாதிரி துரை சொல்ற மாதிரி எல்லாத்துக்குமே நீங்க ஆதாரத்தை அடிப்படையா வச்சு நீங்க இதுல ஆதாரம் இணைங்க அதுல ஆதாரம் இணைங்கும் போது ஏன் வந்து ஆதாரம் வந்து சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எடுக்க கூடாதுன்னு கேட்டதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டும் அதை சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அது 12வது டாக்குமெண்டா இன்னைக்கு ஆதாரம் வந்து 11+1 ஆதாரம் அது உள்ளார வந்திருக்கு.
ம். ம்.
அப்போ இது வந்து எந்த ஒரு குடிமகனா இருந்தாலும் இந்த 12 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கட்டாயம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது நம்ம மாநிலத்தை இதுவரைக்கும் ஆட்சி செஞ்ச ஆட்சியாளர்களினுடைய அதனுடைய அவலட்சணமா தான் நம்ம பார்க்கணும்.
சரி, வரேன். நான் அதை அவர்கிட்டே நான் கேட்டுட்டு வரேன். சரி.